வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் திருப்பணிக்கான ஒரு செம்மையான வீடியோ பார்க்க போகிறோம். இது திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் புதுகாமூர் பகுதியில் எழுந்தருளி அருளக்கூடிய தசரத மகா சக்கரவர்த்தியால் புத்திரகாமிஷ்டி யாகம் செய்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஸ்தலத்திலே திருப்பணி செம்மையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்ணுறும் மெய்யன்பர்கள் இத்திருப்பணிக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு செங்கல், மணல், ஜல்லி தங்களால் இயன்றதை இந்த திருப்பணிக்காக உதவி செய்ய வேண்டுகின்றேன். மேலும் இந்த திருப்பணி சில மாதங்களாக தொடங்கி செம்மையான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை நான் நேரில் கண்டபோது இத்திருப்பணிக்கான வேலைகளை செய்யக்கூடிய சிவத்திரு கோபி ஐயா அவர்கள் நம்மிடத்திலே பேசும் பொழுது இந்த திருப்பணிக்காக நீங்கள் பேசலாமே என்று கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலே இக்காணொலியை தங்களுக்காக பதிவிடுகின்றேன்.
சிவநேச மெய்யன்பர்களுக்கு வணக்கம். தசரத மகா சக்கரவர்த்தி யாகம் செய்த அதன் பலனாக ராமர் முதலான அவதார புருஷர்கள் அவதரிக்க காரணமான பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரகன்நாயகி சமேத புத்திரகாமேட்டீஸ்வரர் ஆலயத்தில் ஆலய திருப்பணிகள் பழமை மாறாமல் புதுப்பிக்கின்ற பணி தற்போது துவங்கி நடைபெற்று வருகின்றது. ஸ்கிரீனில் வரும் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு இந்த சிவாலய திருப்பணியில் தாங்களும் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.
சிவப்பணியே செம்மையான பணியாய் பெரியநாயகி சமேத புத்திரகாமேட்டீஸ்வரர் ஆலயத்தில், அதாவது தசரத மகா சக்கரவர்த்தியால் வழிபாடு செய்யப்பட்ட இத்தலம் செம்மையான முறையிலே திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காணொலியை இப்பொழுது கண்டு மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று ஒரு ஆன்மீக தகவலோடு தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.